வரும் கோடை காலத்தில் சென்னையில் வரலாறு காணாத அளவு கடும் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் எனும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. சென்னையில் உள்ள பத்தாயிரத்து அறுநூற்று எண்பத்தி மூன்று தண்ணீர் டேங்குகள், ஐநூற்று நான்கு மெட்ரோ தண்ணீர் லாரிகள் மற்றும் ஆறு லட்சத்து அறுபத்தி ஓராயிரம் வீடுகளுக்கு குழாய் மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. தமிழகத்தில் உள்ள முப்பத்தி மூன்று மாவட்டங்களில் இருபது மாவட்டங்களில் நிலத்தடி நீர் குறைந்து காணப்படுகிறது. அதிகபட்சமாக பெரம்பலூர் மாவட்டத்தில் நான்கு புள்ளி மூன்று இரண்டு மீட்டருக்கும் கீழே நிலத்தடி நீர்மட்டம் சென்றுள்ளது. சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கும் செம்பரம்பாக்கம், புழல், பூண்டி, சோழவரம் ஏரிகளின் நீரிருப்பு குறைந்துள்ளது. சென்னை வாசிகளின் குடிநீர் தேவைக்காக நாள்தோறும் எண்பத்தி மூன்று கோடி லிட்டர் தண்ணீர் விநியோகம் செய்ய வேண்டும். ஆனால் அறுபத்தி ஐந்து கோடி லிட்டர் தண்ணீர் மட்டுமே விநியோகம் செய்யப்படுகிறது. கோடை காலங்களில் இன்னும் பத்து கோடி லிட்டர் தண்ணீர் குறைக்கப்பட்டு ஐம்பத்தி ஐந்து கோடி லிட்டர் மட்டுமே விநியோகிக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. நூற்று நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னையில் கடும் குடிநீர் பஞ்சம் நிலவியது. அப்போதைய சூழ்நிலையில் சென்னையை சுற்றியுள்ள குவாரிகளில் தேங்கியிருந்த தண்ணீரை சுத்திகரித்து பொதுமக்களுக்கு விநியோகித்தனர். ஆனால் கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டு குடிநீர் தட்டுப்பாடு அதிகம் நிலவும் என்பதால் பொதுமக்களுக்கு தேவையான குடிநீரை விநியோகிப்பது மிகவும் சவாலான காரியம் என சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றல் வாரிய அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இதற்கு தீர்வாக அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் ஒன்றிணைந்து நாற்பதாயிரம் முதல் எண்பதாயிரம் ரூபாய் வரை விற்பனை செய்யப்படும் கழிவுநீர் சுத்திகரிப்பு சாதனங்களை பயன்படுத்தி சமையலறை முதல் கழிவறை வரை வீணாகும் தண்ணீரை சுழற்சி முறையில் பயன்படுத்தலாம். இஸ்ரேல், சவுதி அரேபியா உள்ளிட்ட பாலைவன நாடுகளில் இந்த முறையை பயன்படுத்தியே அந்நாட்டு மக்கள் நீர் மேலாண்மையில் சிறந்து விளங்குகிறார்கள். இரண்டாவதாக, பணத்தை போன்று தண்ணீரையும் கவனமாக கணக்கிட்டு பயன்படுத்த நாம் உறுதியேற்க வேண்டும். கை கழுவுவது முதல் குளிப்பது வரை தண்ணீரை அதிகம் வீணாக்காமல் சேமிப்பது அவசியம். இதுபோன்ற சிறு சிறு செயல்களை கூட தற்போது நாம் விழிப்போடு செய்யவில்லை என்றால் அடுத்த பத்து ஆண்டுகளில் தண்ணீர் பிரச்சனை நம் கையை மீறி சென்றுவிடும் என்பதே உண்மை. அருணாச்சலம், செய்திப்பிரிவு, News 7 Tamil.